இந்த மாதிரி Kids dress எல்லாம் எல்லாமே வந்து சர்ப்ளஸ் இல்லையா? என்ன ரேட்டடா கொடுக்குறீங்க?
ஆமாம், ஃபுல். இது 99க்கா.
ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. என்ன ஏஜ் குரூப்ல இருந்து இருக்கு?
இது வந்து மந்த் குரூப்ல இருந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்குமே இருக்கும்க்கா.
சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தாங்க.
இது போட்டாலும்
பாருங்க, ஃபுல் ஹேண்டும் இருக்கு, இது எல்லாமே இருக்கு.
ஆமாம், 139க்கா.
ரோம்பஸ்லாம் எவ்வளவு கொடுக்குறீங்க? ஜஸ்ட் 139.
ஆமாம், இது வந்து ஆமாம், 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கு.
என்ன ஏஜ் குரூப்னாலும் இல்லையா?
நியூ பார்ன்லேருந்து நியூ.
3 இயர்ஸ் வரைக்கும் 139 தான்.
ஆமாம், 139 தான்
இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க டிஷர்ட், நான் காமிக்கிறது எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தான். உங்களுக்கு வந்து சர்ப்ளஸ்ங்க. செம சூப்பரான குவாலிட்டி. இந்த குவாலிட்டிக்கு நீங்க வாங்கவே முடியாதுங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லா குவாலிட்டியும் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. அவங்க வைக்கிறது எல்லாமே 39, 139. நான் காமிக்கிறது எல்லாமே ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தான். ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க ஹோல்சேல் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைரக்ட் விசிட் கூட பண்ணிக்கலாம்.
இருக்குங்கக்கா.
டைரக்ட் விசிட் coimbatore Goundampalayam இல்ல இருக்கீங்கன்னா, இடையர்பாளையத்துல இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க டைரக்டா விசிட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இடையார்பாளையம்.
ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை மட்டும் ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தான். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஜஸ்ட் 99. இதெல்லாம் யூனிசெக்ஸ் தானே, எல்லாரும் போடலாம் இல்லையா?
எல்லாரும் போடலாம்.
ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும் தாங்க. டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல வரும், கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. இதெல்லாம் புதுசு புதுசா டிஷ்னி போட்ட எல்லாமே பிராண்டட் தான் இல்லையா?
பிராண்டட் தான்க்கா எல்லாமே.
மதர் கேர் பிராண்டடும் இருக்கு.
Mother care, baby hug, mini club எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. ஜஸ்ட் 99 தான் இதெல்லாமே. பெருசவங்க பெரியவங்களுக்கும் 99 தான்.
பெரியவங்க இருக்குங்கக்கா.
கிராப் டாப் மாதிரி கூட போடலாம் நீங்க. ஸ்லீவ்லெஸ் இருக்கு, ஸ்லீவோட இருக்கு, ஃபுல் ஹேண்டும் இருக்கு. செம சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. ஜஸ்ட் 99 தான். இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் பாருங்க. ஜஸ்ட் 99. இந்த ரேட்டுக்குலாம் கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது.
ரீட்டைல் நீங்க எப்படி தான் கொடுக்குறீங்கன்னே தெரியல.
ஹோல்சேலுக்கே உங்களுக்கு 99, 85 அதுதான் கொடுப்பாங்க.
கிடைக்காது, கிடைக்காது. அது சிங்கிள் பீஸ்லாம் கிடைக்காது.
அதான்
ஹோல்சேல்னா நீங்க வந்து மொத்தமா ஒரு 10,000 வாங்கணும் அந்த மாதிரி சொல்லுவாங்க, பல்க் எடுக்க சொல்லுவாங்க.
பல்காக எடுக்க சொல்லுவாங்க.
இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு நம்ம ரீட்டைலே வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 99 தான். ஸ்க்ரீன்ல தெர நம்பர் ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர்ஸை இப்போவே புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் இருந்தால் நேரில் வரணும் ஆசைப்படுறவங்க நேரில் வந்துக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, வீடியோ கால்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இருக்குங்க.
நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.